Guru Govindar இன் பொன்மொழிகள்.
குருவின் தொடுதல் என்பது விரல் மட்டும் அல்ல, உயிர்த்துகளின் விழிப்புணர்வு. விரிவான விளக்கம். பொதுவாக நாம் நினைப்பது, குருவின் தொடுதல் என்பது அவரின் விரல், கை அல்லது உடல் தொடுதலாக மட்டுமே இருக்கும் என. ஆனால் ஆன்மீகப் பார்வையில் அது வெறும் உடல் தொடர்பல்ல. குருவின் உள்ளத்தில் இருக்கும் மெய்யுணர்வு சக்தி சீடனின் உயிர்த்துகள்களை தோடும் விழிப்புணர்வாக வெளிப்படுகிறது. அந்தக் கணத்தில் சீடனின் உள்ளார்ந்த உயிர்த்துகள்கள் அசைந்து, எழுந்து, ஒளிரத் தொடங்குகின்றன. விரல் என்பது கருவி மாதிரி மட்டுமே. ஆனால் உண்மையான தொடுதல் குருவின் அன்பு, கருணை, மெய்உணர்வு ஆகியவற்றால் எழும் ஆற்றல் அதிர்வு. இதுவே காரணம், குருவின் தொலைதூர தீட்சையும் சாத்தியமாகிறது. உடல் தொடுதல் இல்லாவிட்டாலும், உயிர்த்துகளின் விழிப்புணர்வு சீடனில் எழும்போது அது தொடுதலின் சம அனுபவம் தருகிறது.